நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கோ சேவா சங்கம் கோசாலை. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 மாடுகளுக்கு பக்கமாக வச்சு பராமரிச்சுட்டு வர்றாங்க. இது பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சாவடிப்பாளையம் புதூர் என்கிற கிராமத்தில் தாங்க இது அமைஞ்சிருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சேவை செஞ்சுட்டு வர்றாங்க. மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா உணவு தானியங்கள் இது அனைத்துமே இவங்க கொடுத்து பராமரிச்சுட்டு வர்றாங்க. அடிமாட்டுக்கு போகிறது இந்த மாதிரி அனைத்து விதமான மாடுகளையுமே இவங்க சேகரித்து மாடுகளை வந்து இவங்க பாதுகாத்துட்டு வர்றாங்க. வாங்க உள்ளே போய் பார்த்துடலாம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாவே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 2000 மாடுகளுக்கு குறையில்லாமல் இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து மாடுகளை வந்து பராமரித்து வளர்த்துக்கிட்டு வர்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாமா நம்ம பார்க்குறதுக்கு வந்து பார்வையாளர்களுக்கு வந்து அனுமதி இருக்குதுங்க. இதெல்லாமா பார்த்தீங்கன்னா அவங்க தீவனமாக கொடுக்குறாங்க. இது சத்து மாவுன்னு சொல்கிறாங்க. இது வந்து மாடுகளுக்கு கொடுத்தோம்னா இது ஒரு நல்ல ஒரு சத்தான ஒரு உணவாக இது அமையுதுன்னு சொல்லி அவங்க அங்கேயே கொடுக்குறாங்க. இதுக்கு கட்டணம் வசூலிக்கிறாங்க. நம்ம கொண்டு போய் நம்ம கையில் கொடுத்தோம்னாவே இது வந்து சாப்பிட்றக்கு ஆரம்பிச்சிருதுங்க. அந்த அந்த உருண்டைகளை நம்ம கொண்டு வரப்போய் பார்த்திங்கன்னா பக்கத்தில் அருகில் வந்து நம்ம அருகிலேயே வந்து நிற்குங்க. அதை வாங்கி சாப்பிடுதுங்க, ஆவலோட சாப்பிடுது. இது மட்டும் இல்லைங்க, அனைத்து விதமான மாடுகளுமே இருக்குதுங்க. இந்தியாவில் எத்தனை வகையான மாட்டினங்கள் இருக்குதோ அத்தனை வகையான நாட்டின மாடுகளுமே இங்கே கொண்டாந்து வச்சு பராமரிச்சுட்டு வர்றாங்க. அந்த அளவுக்கு இங்கே மாடுகள் வந்து அதிக அளவில் இருக்குதுங்க. பாருங்கள், இதெல்லாமே தீவனம் கொடுத்துட்ருக்குறோம். நம்ம கையிலேயே வந்து வாங்கி சாப்பிடுதுங்க. அந்த அளவுக்கு இது வந்து பழக்கப்பட்டிருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா அடிமாடுகளை வந்து இவங்க தடுத்து இவங்க வந்து அதுக்கு வந்து தீவனம் கொடுத்து அவங்க பராமரிக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு சேவை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கோ சேவா சங்க கோசாலை அப்படின்னு சொல்லி சாவடிப்பாளையம் புதூர் அருகே அமைஞ்சிருக்குதுங்க. தேவைப்படுறவங்க இந்த மாதிரி போய் உங்களுக்கு கோ பூஜையுமே இங்கே நடத்துகிறாங்க. வாரந்தோறும் நடத்துகிறாங்க. அதில் கலந்துக்கிறவங்களும் நீங்கள் கலந்துக்கலாம். முன்பதிவு செஞ்சுட்டு கலந்துக்கலாங்க. நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இன்னும் நிறைய மாடுகள், வெரைட்டி வெரைட்டியான மாடுகள் இருக்குதுங்க. காங்கேயம் நாட்டு மாடுகள் இருக்குது, காங்கிரேஜ் இருக்குது, நிறைய வகைகள் இருக்குதுங்க. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
அதிக அளவில் பார்த்தீங்கன்னா காங்கேயம் நாட்டு மாடுகள் தாங்க அதிக அளவில் வந்து இந்த கோசாலையில் அதிகமாக வச்சுருக்குறாங்க. மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காங்கிரேஜு இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இது ஒரு வேறு ஒரு வகையான இனங்க. அதுக்கோட திமிழ் பாருங்கள், ரெட்டை திமிழுங்க. நான் சரியான மாடாக இருக்குது பாருங்கள், பார்த்தாவே தெரியுது. சரியான மாடுங்க, காளை மாடுங்க. இது பார்க்குறக்கே கம்பீரமாக இருக்குது. மீதி உள்ளே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பார்த்தீங்கன்னா தனி அந்த பக்கம் செட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 செட்டாக தனியாக பிரிச்சிருக்கிறாங்க. 5 செட்டுக்கு மேலே இருக்குங்க. அதிக அளவில் ஒவ்வொரு செட்டாக வந்து பிரிச்சிருக்கிறாங்க. காங்கேய மாடுகள் தனியாகவும் காங்கிரேஜ் மாடுகள் தனியாகவும் தனித்தனி இன மாடுகள் தனியாகவே வச்சுருக்காங்க. இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா முழுசாக பார்த்தீங்கன்னா தான் தெரியுங்க. அனைத்து வகையான மாடுகளுமே இருக்கும். தவறாமல் முழு காணொலியும் பாருங்கள். எத்தனை வகையான மாடுகள் இருக்குதுன்னு பாருங்கள்.
இப்போ இந்த காணொலியில் நம்ம இது வரைக்கும் பார்த்துருந்தது எல்லாமே காங்கேயம் இன மாடுகள் தாங்க. இனி அடுத்த செட்டில் வந்து வேறு இன மாடுகள், காங்கேயம் மாடுகள் தவிர அடுத்த வேறு இன மாடுகள், காங்கிரேஜ் மாடுகள், இந்த மாதிரி ஒவ்வொரு செட்டுக்கும் ஒவ்வொரு மாடுகள் வந்து தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம். முழு காணொலியும் முழுசாக பாருங்கள் மறக்காமல், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இங்கே பொதுமக்களுக்கு பார்வை நேரம்னு வச்சுருக்குறாங்க. பொதுமக்கள் வந்து பார்க்குறதுக்கு அலௌடு உண்டுங்க. யார் வேணால் வரலாம் போகலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா பொதுமக்களுமே பார்த்தீங்கன்னா தீவனம் பார்த்தீங்கன்னா உதவி செய்கிறாங்க. நிறைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடுகளுக்கு தேவையான பராமரிப்புக்கு தேவையான அனைத்து விதமான அத்தியாவசிய பொருட்களுமே பொதுமக்களும் வழங்கலான்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு சேவையாகவே செஞ்சுட்டு வராங்க. கோ சேவா சங்க கோசாலைன்னு சொல்லி வச்சுருக்குறாங்க. இத்தனை மாடுகளை வச்சு பராமரிச்சுட்டு வராங்கன்னா ஒரு பெரிய விஷயங்க இது. கிட்டத்தட்ட ஒரு 2000 மாடுகளுக்கு மேலே இருக்குங்க. நீங்கள் காணொலியில் பார்த்தாவே தெரியும். காணொலி இறுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு இயற்கையான சூழலில் அழகாக அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அமைதியாக இருக்குதுங்க. மாடுகள் எல்லாம் எந்த ஒரு சண்டையும் இல்லாமல் அமைதியாக இருக்குதுங்க. சைலண்ட்டாக பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. வாங்க பார்க்கலாம், இன்னும் மாடுகள் எத்தனை வகையான வெரைட்டியான மாடுகள் இருக்குதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அதிக அளவில் பார்த்தீங்கன்னா காங்கேயம் இன மாடுகள் தாங்க அதிக அளவில் வச்சுருக்குறாங்க. நிறைய மாடுகள் பார்த்திங்கன்னா வத்தக்கறவை மாடுகள்லாம் அதிக அளவில் இருக்குது. அதுக்கெல்லாம் தீவன பற்றாக்குறையினால் இங்கே கொண்டாந்து வச்சு பராமரிக்கிறாங்க. வெட்டுக்கு போகிற மாடுகளெல்லாம் கொண்டாந்து ஒரு நல்ல சேவையாக செய்கிறாங்க. நாட்டின மாடுகளை வந்து பாதுகாக்கிறாங்க. பாருங்கள், நல்ல நல்ல மாடுகள் தீவன பற்றாக்குறையினால் அடிமாட்டுக்கு போக வேண்டிய மாடுகளை கொண்டாந்து இவங்களே பராமரிக்கிறாங்க. ஒரு நல்ல சேவை செய்கிறாங்க. பொதுமக்களுக்குமே பார்த்திங்கன்னா அலோவ் பண்ணுறாங்க. இதில் பார்த்திங்கன்னா கோபூஜையும் நடத்துகிறாங்க. அது ஒரு மிகச்சிறந்த ஒரு விஷயம். பாருங்கள், எல்லாமே அதிக அளவில் இருக்கிறது பார்த்திங்கன்னா தெரியுது, காங்கேயம் நாட்டு மாடுகள் மாதிரி தான் இருக்குதுங்க எல்லாமே. நீ அடுத்த செட்டில் நம்ம வாங்க காணொலிக்குள்ளே போய் பார்க்குறப்ப தான் தெரியும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம். இதில் எந்த மாட்டுக்குமே மூக்கணாங்கயிறுங்கிறது போட்டிருக்க மாட்டாங்க. அனைத்து மாடுகளுமே ஃப்ரீயாக தான் இருக்கும் பாருங்கள். ஜாலியாக தீவனங்கள் சாப்பிட்டு பாருங்கள். எந்த ஒரு மாட்டுலையுமே கயிறு மூக்கணாங்கயிறுங்கிறதே இருக்காது. எல்லா மாடுகளும் ஃப்ரீயாக விட்ருக்காங்க. அமைதியாக இருக்குதுங்க, எதுவுமே சண்டை போட்டுக்கல. எவ்வளோ அழகாக வளர்த்துறாங்க பாருங்கள். காட்டுக்குள்ளே இருந்தால் கூட வீட்டில் இருந்தால் கூட இப்படி வளர்த்த மாட்டாங்க. இதெல்லாம் இவங்கெல்லாம் பாருங்க கொண்டாந்து கொடுக்குறாங்க. வடநாட்டுக்காரங்க மாடுகளுக்கு வந்து தீவனம் கொடுக்குறாங்க. அந்த சத்து மாவுங்கிறது அங்கேயே விற்பனை பண்ணுறாங்க. அந்த உருண்டை அவர் பாரு கொடுக்குறாரு பாருங்க. மாடுகள் பார்த்திங்கன்னா அது கையிலேயே வாங்கி சாப்பிடுது, எட்டி பார்க்குது பாருங்க மாடுகள்.
இந்த மாதிரி நிறைய வட மாநிலத்தவர்கள் தான் அதிக அளவில் வந்து இங்கே வர்றாங்க. மாடுகளை வந்து பார்க்குறதுக்கு, கோ பூஜை நடத்துறதுக்குமே அதிக அளவில் வர்றாங்க. இங்கே பாருங்க, மாடுகள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே கிட்டத்தட்ட 1000 மாடு இருக்க மாட்டிருக்குது. இங்கே எல்லாம் திமிழெல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கேயம் இன மாடுகள் தான் அதிக அளவில் இருக்கிறது. காங்கேயம் இன மாடுகள் பாருங்கள், எதுக்குமே மூக்கணாங்கயிறு கிடையாதுங்க, எல்லாம் ஃப்ரீயாக இருக்குது. கோ பூஜை பார்த்தீங்களா? கோ பூஜை நடத்துறது இதுதாங்க. பதிவு செய்யணும். கோ பூஜை கோசாலை பிரதிவாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்குதுங்க. நீங்கள் நிறுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். காணொலி நிறுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிழமைன்னு தெரியுங்க. பாருங்கள், எல்லா மாடுகளையும் பழக்கப்பட்ட மாடுகள் மாதிரி வருது. நல்லா பழகி இருக்குதுங்க. ஏதாச்சும் தீவனம் கொடுப்பாங்களான்னு வந்து பார்க்குது. இதில் நிறைய ஆட்கள் வேலை செய்கிறாங்க. அதனால் மாடுகளுக்கு தீவன பற்றாக்குறையே கிடையாது. இதுக்குன்னே ஒரு வேர் ஹவுஸ் மாதிரியே வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா செட்டு 7ன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி நிறைய செட் இருக்குதுங்க. ஒவ்வொரு செட்டும் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறப்ப அடுத்த செட்டுக்கு மாற்றி விட்டுறாங்க. மாற்றி விட்டு க்ளீன் பண்ணுறாங்க. இதெல்லாம் க்ளீன் பண்ண பிற்பாடு தீவனம் போட்டு மறுபடியும் இந்த செட்டுக்கு அடுத்த செட்டுக்கு மாற்றிடுவாங்க. நல்ல ஒரு இயற்கையான சூழலில் அழகாக அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு சேவை, அருமையான சேவை செஞ்சிட்ருக்காங்க. வாங்க இன்னும் முழு காணொலியை பார்ப்போம். இதெல்லாமே பார்த்திங்கன்னா இது சாணத்தை சேல்ஸும் பண்ணுறாங்க. முன்பதிவு செஞ்சிங்கன்னா இதனுடைய சாணத்தை வந்து விற்பனை செய்கிறாங்க. குறைந்த ரேட்லேயே இவங்க விற்பனை செய்கிறாங்க. இதான் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 10-15 செட் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா தீவன குடோனு. இதுதான் வேர் ஹவுஸ்ன்னு சொன்னேன். இதெல்லாம் தீவன குடோனுங்க. இது உங்களுக்கு குறையாமல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். 2000 மாடுகளுங்கிறப்ப உங்களுக்கு எத்தனை வகையான தீவனங்கள் கொடுக்கணும் பாருங்கள். இதெல்லாமே சோளத்தட்டு அன்றாடம் பயன்படுத்தக்கூடியது. இதெல்லாம் நீங்கள் எத்தனை தீவனங்கள் கொடுக்க முடியும்னு பாருங்கள். பாருங்கள், இது தனி செட்டுங்க. பார்க்குறது எல்லாமே காங்கேயம் இன மாடுகள் தான். பாருங்கள், கொம்பு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. பழைய வர்க்க மாடு கூட ஒன்று நிற்கிது பாருங்கள், மான் கொம்பு மாடு. இது பாருங்கள் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இது என்ன வகையான மாடுன்னு தெரியல. மீதி இருக்கிறது நல்லா தெரியுதுங்க. காங்கேயம் இன மாடுகள் இருக்குது. லம்பாடின்னு சொல்லுவாங்க, அந்த மாடுகளுமே இருக்குதுங்க. மான் கொம்பு மாதிரியே இருக்குது பாருங்க கொம்பு. அனைத்து வகையான மாடுகளுமே கொண்டாந்து பராமரிக்கிறாங்க. இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குதுங்க. வாங்க பார்க்கலாம். இந்த ஷெட்டுக்குள்ளே நிற்கிறதே கிட்டத்தட்ட ஒரு 200 மாடுகளுக்கு பக்கமாக நிற்குங்க. மாடுகளை பாருங்கள், அவ்வளோ ஒரு கம்பீரமாக இருக்குதுங்க.
நான் அதெல்லாம் தீவனம் கொடுக்குதான்னு வந்து நின்று பார்க்குது பாருங்கள், பக்கத்துலேயே வந்து நிற்கிது. எவ்வளோ ஒரு சைலண்ட்டாக அமைதியாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு மாடல் பார்த்தீங்கன்னா முட்டை ஒரு ஆக்ரோஷமாக இருக்கும். இதெல்லாம் பாருங்க, எந்த ஒரு மூக்கணாங்கயிறுமே கிடையாது. எல்லாம் ஒரு அமைதியாக எந்த ஒரு சண்டையும் இல்லாமல் தீவனம் சாப்பிடுது பாருங்க. முழு காணொலியிலும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எத்தனை வகையான மாடுகள் இருக்குதுன்னு. நீங்களும் இங்கே போகணுன்னா சாவடிப்பாளையம் புதூருங்க, ஈரோட்டிலேருந்து சாவடிப்பாளையம் புதூரில் இது அமைஞ்சிருக்குது, கோ சேவா சங்க கோசாலைன்னு சொல்லி. இங்கே பாருங்கள், இந்த மாடே வித்தியாசமாக இருக்குது பாருங்க. கொம்பு பாருங்கள் எப்படி வித்தியாசமாக இருக்குதுன்னு. நம்மளை தான் பார்க்குது, ஏதாச்சும் கொடுப்பாங்களான்னு பார்க்குதுங்க. ரெண்டு செட்டு ஓப்பனில் தான் இருக்குதுங்க. இந்த பக்கம் இருக்கிறது அந்த பக்கம் வரலாம், அந்த செட்டில் இருக்கிறது இந்த பக்கம் வரலாம். தீவனம் போட்டிருக்காங்க, இப்போல்லாம் தீவனம் சாப்பிட்ருக்குது. டைமுக்கு கரெக்டாக கொடுத்துட்றாங்க தீவனங்கள். அவங்க தங்கிக்கிறதுக்கும் பாருங்கள், மேலே ரூமெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா வச்சுருக்கிறது அதிக அளவில் இந்த வட மாநிலத்தவர்கள் தான் அதிக அளவில் இதில் இருக்கிறாங்க. எல்லாம் ஒரு செட்டை க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த செட்டுக்கு மாற்றிடுவாங்க. நல்லா அருமையாக பராமரிக்கிறாங்க. எந்த ஒரு ஈயும் கிடையாதுங்க. நல்ல எவ்வளோ ஒரு சுகாதாரம் இருக்குது பாருங்க. பண்ணை தண்ணி பாருங்கள் எவ்வளோ தெளிவாக குடிக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. நம்ம போய் நின்னோம்னாவே பக்கத்தில் வருதுங்க, எல்லாமே பக்கத்தில் வருது. அதாவது கன்று குட்டிகள் தனியாக பிரிச்சிருக்கிறாங்க. அந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி மாடுகள் வந்து பிரித்து வச்சுருக்காங்க செட்டெல்லாம். எல்லாம் ஒரே சைஸில் இருக்குது பாருங்கள் மாடுகள். இதெல்லாம் தாங்க காங்கிரேஜ்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து தனியாக பிரிச்சிருக்கிறாங்க. நாட்டு மாடுகள் தனியாக, இதுவும் நாட்டு மாடுகள் தான். இதெல்லாம் காங்கிரேஜுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குஜராத், பீகார் இந்த மாதிரி இடத்துல வந்து அதிக அளவில் வளரக்கூடியது இதெல்லாம் காங்கிரேஜ். இது நம்ம மாடுங்க, kangayam nattu Mattu. இது ஒரு லம்பாடின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதான் கண்ணுக்குட்டி பாருங்கள், கொம்பு பார்த்தா அப்படித்தான் தெரியுது, முகாமைப்பு பார்த்தாலும் அப்படித்தான் தெரியுது. தீவனங்கள் குறையாமல் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. தீவனத்துக்கு பஞ்சமே கிடையாதுங்க. நல்ல ஒரு அருமையான சேவை செஞ்சுட்டு வராங்க. இந்த எல்லாமே காங்கிரேஜ் மாடுகள்.
நம்ம அனைத்து விதமான கால்நடை சந்தைகளையுமே நாங்கள் காணொலிப்படுத்திட்டு வர்றோங்க. மறக்காமல் இது போன்ற ஒரு நல்ல சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே போன்ற ஒரு நல்ல காணொலியில் மீண்டும் சந்திப்போம். காணொலி முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும்.